வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காணப்போவது தமிழர்களின் பெருமையாக விளங்கும் ஆயுத சிலம்பாட்டம் பற்றிய சிறப்பான நிகழ்ச்சி. தமிழரின் பாரம்பரிய சண்டை கலைகளில் ஒன்று சிலம்பம். அது வெறும் விளையாட்டு மட்டுமல்ல, நம் வீரத்தையும் ஒழுக்கத்தையும் தன்னம்பிக்கையையும் வெளிப்படுத்தும் ஒரு கலையாகும்.
பசங்க சுற்றும் போது மேலே வந்து ஜெர்சி கிளாத்து, நம்ம வந்து காட்டன் கிளாத்து போடல, ஜெர்சி கிளாத்து போட்டிருக்கோம்.
இன்று 400க்கும் மேற்பட்ட வீர வீராங்கனைகள் தொடர்ந்து 20 நிமிடங்கள் சிலம்பாட்டம் நிகழ்த்தி Unico World Record புத்தகத்தில் இடம் பிடித்தனர்.
ஏதாவது இன்சிடென்ட் ஆச்சுன்னா கீழே படுத்து உருளுங்க. நீங்கள் ரோல் பண்ணணும். யாரும் பயந்து ஓடாதீங்க. காட்டன் கிளாத் நம்ம போடல, கீழே படுத்து உருளுங்க, பயப்படாதீங்க.
அந்த வரலாற்று தருணத்தை இங்கே காணலாம்.
தண்ணி யூஸ் பண்ணுங்க
இது தமிழர் பெருமையை உலக அரங்கில் எடுத்துச் செல்லும் சாதனையாகும்.
சார். ஃபஸ்ட் எய்ட் ரெடி பண்ணிக்கோங்க சார்.
நண்பர்களே, இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் பகிருங்கள்.
மாஸ்டர்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர் செய்யவும். மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு Rajeshkannan vlogs சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.
ஒரு வாய்க்குழுப்படுத்தா அடுத்தவன் வரக்கழுப்புழுத்தா அவன் தோல் உரிப்பவன்டா, தமிழச்சி பால் குடிச்சவன்டா. ஆட விஷயங்கள் பல அறிஞ்சவன்னா, விவரங்கள் பல புரிஞ்சவன்னா, சண்டைக்கு வந்தா சவால்.
மண்ணின் வீரக்கலையும் கராத்தே, குங்ஃபு போன்ற இதர போர்க்கலைகளின் தாய்க்கலையுமாகிய இச்சிலம்பக் கலையை தங்கள் கண்களுக்கு விருந்தாக்கி கொண்டிருக்கும் குழுவினர் அனைவருக்கும் யுவகலை ஸ்போர்ட்ஸ் அகாடமி மற்றும் Unico World Record private limited. அலங்கார சிலம்பம். அலங்கார சிலம்பத்தில் வந்து ஒரே நிமிஷம். மூத்த ஆசானும் தமிழ்
வாழ்வை விழலாக்கும் மூடப்பழக்கத்தை தீதென்று.
35 second, 30 second, 25 second, இன்னும் 20 செகண்ட்ஸ் தான் இருக்கு. ஸ்பீட் பண்ணுங்க, ஸ்பீட் பண்ணுங்க. நான் ஸ்டார்ட் பண்ணிட்டு அவங்கவுங்க வெப்பன்ஸை அவங்கவுங்களே வச்சுக்கோங்க.
Non-stop Silambam in the following varieties: single sword, double sword, shield and sword, star, fire stick, hand sheath sword, chain ball, vel kambu, hand imaginary fight, single stick and double stick. Star Fire Silambam performed for 20 minutes by 400 students on 24th of August 2025 at Vadakarai Government High Secondary School, Reddy's, Chennai, Tamil Nadu, India.